அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இந்த வாரம் நம்ம கேட்கக்கூடிய கதைகள் எழுத்தாளர் பெருமாள் முருகன் அவர்களோட கதைகளை தான் கேட்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்தவர். இவர் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் கூட்டப்பள்ளி அப்படிங்கிற கிராமத்தை சேர்ந்தவர். இவருடைய அப்பா பெருமாள், அம்மா பெருமாயி. அப்பாவுடைய பெயரை பெயரை தன்னுடைய இயற்பெயரான முருகன் அப்படின்ற பெயர் கூட சேர்த்து பெருமாள் முருகன் அப்படிங்கிற பெயரில் தான் இவருடைய கவிதை, சிறுகதை, நாவல், கட்டுரை எல்லாவற்றையுமே எழுதிட்டுருக்காரு. இளமுருகு அப்படின்ற பேர்லையும் இவர் கவிதைகள் எழுதியிருக்காரு. இவர் இவருடைய நாவல்களில் முக்கியமானது ஏறுவெயில், நிழல்முற்றம், கூலமாதாரி, கங்கணம், மாதொருபாகன், ஆலண்டா பட்சி, ஆலவாயன், அர்த்தநாரி, பூக்குழி, பூனாட்சி அல்லது வெள்ளாட்டின் கதை, களிமுகம், நெடுநேரம். அதே மாதிரி சிறுகதை தொகுப்புகளும் ஏழு தொகுப்பு இருக்குது. கவிதை தொகுப்புகள் ஆறு, கொங்கு வட்டார சொல்லகராதி, இதெல்லாமே அவர் வந்து எழுதியிருக்காரு. இவருடைய கதைகளில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த கொங்கு பகுதி மக்களுடைய வேளாண் வாழ்வியலை ரொம்ப அழகாக குறிப்பிட்டிருப்பார் எல்லா கதைகள்லையுமே. பூனாட்சி அல்லது ஒரு வெள்ளாட்டின் கதையெல்லாம் வந்து ரொம்ப அழகாக ஒரு ஆடுகளுக்கிடையே இருக்கக்கூடிய காதலை இவ்வளோ அழகாக வெளிப்படுத்த முடியுமா அப்படின்னு வியந்து போய் படித்த நாவல் அந்த கதை. இவருடைய எல்லா நாவல்கள்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொங்கு வட்டார வழக்கில் தான் இவருடைய கதைகள் எல்லாமே வரும். அப்படி இன்னைக்கு நாம் கேட்கக்கூடிய ஒரு கதை வந்து பார்த்திங்கன்னா ஏவாரி அப்படின்ற ஒரு கதை தான் நாம் இன்னைக்கு கேட்க போகிறோம். இந்த கதை ஏவாரி அப்படின்னா என்னன்னே தெரியும். பொதுவாக பார்த்தீங்கன்னா கிராமத்தில் ஒரு பொருளை விற்பனை பண்ணுறவங்கள ஏவாரி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நாம் கடைக்கு போகிறோம், கடைக்கெலாம் போனோம்னா அங்கே ஃபிக்ஸ்டு ரேட் போட்டிருப்பாங்க. அப்படியே அவங்க சொன்ன விலையை கொடுத்துட்டு அப்படியே வாங்கிட்டு வந்துடுவோம். பெரிய பெரிய கடைகளில், மாலில் எல்லாமே. பெரும்பாலும் நம்ம எங்கன்னா சிறு குறு விவசாயிகள் கிட்டேயோ அந்த வியாபாரிகள் கிட்டத்தோ நம்ம பேரம் பேசி வியாபாரம் பண்ணுவோம். அந்த வியாபாரம் பண்ணுறது அது ஒரு தனி திறமை அப்படின்னு சொல்லலாம். கிராமத்துல எல்லாம் அவங்க அவங்களுக்கு உண்மையிலேயே வாய் திறமை வேணும். ஒரு ஆடோ மாடோ விலைக்கு வாங்கணும் அப்படின்னா எப்படியெல்லாம் பேசி வியாபாரம் பண்ணி அதை வந்து அவர்களுக்கு ஓரளவாவது லாபம் கிட்டக்கூட வகையில் எப்படி வாங்கிட்டு வருவாங்க அப்படிங்கிறத கிராமத்து வாழ்க்கையில் வாழ்ந்தவங்க நம்ம கண்ணால் பார்த்துருப்போம். அப்படி ஒரு ஏவாரி ஒரு ஆட்டுக்குட்டியை விலைக்கு வாங்குறதுக்காக போகிறாரு. எப்படியெல்லாம் அந்த வீட்டுக்காரங்க கூட பேசி கடைசியில் தன்னோட விலைக்கு அவங்கள படிய வைக்கிறாரு அப்படிங்கிறது தான் இந்த கதை. ஏவாரி போய் யார் வீட்டில் ஆட்டுக்குட்டி வாங்கணுமோ அவங்க வீட்டில் உக்காந்துருக்காரு. என்னக்கா அடுப்பில் புகையுது அப்படின்னு கேட்குறாரு. அட காப்பி தண்ணிங்க வாத்தியாரே. சரி சரி அப்படியே எனக்கும் ஒரு கிளாஸ் கொடுங்கோ. கட்டல் உட்காருங்க வாரேன். பால் ஊற்றிட்டு வந்துட்டீங்களா?
ஆமாம், இப்போ தான் வந்தேன். எந்த பால் இருக்குது சனினுமுகோ, ஆனையோட்ட தீனி தான் திங்குதுகோ, குறு குருன்னு கறக்குதாக்கு. இந்த ஈத்தோட எருமையை விற்று போடலான்னு பார்க்குறேன். அடாக்கா, ஆமாங்கோ, விற்று போட்டு வேற ஒன்று நல்லதாக வாங்கிக்கிங்கோ. அடடா, வெள்ளாட்டு குட்டி வீட்டுக்குள்ளே போகுது பாருக்கோ அப்படின்னு. சு ச இதில் எப்போ இது இப்படித்தே மனுஷனை ஒரு பக்கம் நிற்க விடுதா? காட்டில் போய் மேய வேண்டியதானே, வீட்டுக்குள்ளே என்ன கொட்டியாக வச்சிருக்குது, வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே ஓடுது. ஏக்கா குட்டிகள்லாம் நல்லா பெருசாயிருச்சே, கொடுத்துட்றீங்களா? இப்போ என்ன இன்னொரு எட்டுக்கு இருக்கட்டுங்க வாத்தியார். அட ரெண்டு கெடா குட்டி தானே, உடையடிச்சு விட்டுட்டீங்களா? ஆறு உடையடிச்சா சும்மா தான் தெரியுதுகோ. ஆ ஆ அக்கா, இது இப்படியே வச்சுட்டு இருந்தீங்கன்னா குட்டி உடஞ்சி போயிடாது. வெள்ளாட்டு மேலே உளுந்துச்சுன்னா அவ்வளவுதான், நஞ்சு போயிரு. சொல்லுக்கா, ஒரு விலைக்கு பார்ப்போம். இங்கே இங்கே வெள்ளாட்டு குட்டி மேயுது, அவுத்துடுறோம், மேஞ்சதையும் பிடிச்சி கட்டிடுறோம், இருந்துட்டு போதும் உடுப்பா. ஏக்கா மேய்ச்சலுக்கு போகிறப்ப நீங்கள் என்ன பார்த்துக்கிட்டாவா இருப்பீங்க? ரெண்டு தடவை வெள்ளாட்டு மேலே உளுந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, விலையில ஒரு நூறுரூவா குறைஞ்சி போயிரு. அட எங்கே போகுது பாத்தியாரே, இன்னும் இதுக்கு ரெண்டு வெள்ளாட்டில் பால் ஊட்டிகிட்டு இருக்குதுகோ. சரிக்கா, வெள்ளாடு பயிராயிருச்சா? அது என்னமோ இந்த ஈத்து இன்னும் பயிராக காணோம். அப்போ வெள்ளாட்டையும் சேர்த்தி கொடுத்துருங்க, செனையோட வேற ஒன்று வாங்கிக்கலாமல்லோ. ஆட இருங்கோ, ஒரு மாதம் கழிச்சு தான் பயிராயிட்டு போகுது. நாலு ஈத்து பார்த்துட்டோம். இது எப்பேற்பட்ட வம்சம்னு நினைக்கிறீங்க? இது மாதிரி ஒரு வெள்ளாடெல்லாம் திருப்பி கிடைக்காதுங்க. சரி அப்போ அதையும் வச்சுக்கோங்க. குட்டி விற்றுட்டு குத்தி விற்றுட்டிங்கன்னா சீக்கிரம் பயிராயிரும். இன்னும் பால் ஊட்டிகிட்டே இருந்துச்சுன்னா அப்புறம் எப்படித்தே அது பயிராகு? அட பால் ஊட்ட பால் ஊட்டவே இது பயிராயிரு. இந்த மூணு ஈத்து அப்படித்தே இருந்துச்சு, இந்த ஈத்து தான் என்னமோ இன்னும் காணோம். அட அத்தப்பு கவுண்டர் ரூட்டு வெள்ளாடு இப்படித்தான் பயிராகாமையே கிடந்துச்சு. குட்டியை வித்தோடனே நாலு நாளில் பயிராயிடுச்சு தெரியுமாக்கா? அட கள்ளக்காட்டு அத்தப்ப கவுண்டர் ரூட்டுதா? அட ஆமாக்கா, அந்த அக்கா கூட பால் ஊட்டுற குட்டியை எங்கே விற்கிறதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் தான் நாலு வார்த்தை நல்லதாக சொல்லி அதை வாங்கிட்டு போனேன். நாலே நாளில் பயிராயிடுச்சு தெரியுமாக்குங்க. அப்படியா, சரி சரி, இந்த குட்டிகளாம் எம்பிட்டு வரும்னு பாரு. நேற்று பையன் மேய்க்கும் போதே பிடிச்சி பார்த்தக்கா, குட்டிகள்லாம் பரவாயில்ல, ஓரளவுக்கு புடி இருக்குது. விலை சொல்லுங்க. நான் என்னத்த சொல்கிறது, நீ கேளு வாத்தியாரே. அது எப்படிக்கா நீ சொல்லாத நான் கேட்குறது? ஒரு விலை சொன்னால் படிஞ்சா மேலே கேட்கலாம். சரி, ஒரு தொள்ளாயிரம் கொடுத்து போடுங்க, உங்களுக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம். அக்கா இது என்னக்கா இது, கொடுக்குற மாதிரி இருந்தால் சொல்லுங்க. ரெண்டுமே பூங்குட்டிகோ, இன்னும் பால் ஊட்டி கிடக்குது. இந்த விலைக்கு வாங்கிட்டு போய் நான் எப்படி இதை முதல்ல பண்ணுறது? அந்த விலைக்கு வாங்கிக்கிறதுனா வாங்கிக்கோ, இல்லைன்னா எட்டுக்கு இங்கேயே இருந்துட்டு போகுது. ஏக்கா இன்னொரு எட்டுக்கு வச்சுருந்தா மட்டும் எவ்வளோ வந்துட போகுது?
ஒரு குட்டி நல்ல முறுக்குமா இருக்குது, இன்னொன்று அந்தளவுக்கு வராது, இதை விட கொஞ்சம் விட்டதுதே. ரெண்டும் சேர்த்தி ஒரு எழுநூறுரூவாய்க்கு தாக்கா போகும். இது என்ன வாத்தியாரே இப்படி சொல்கிற? உங்கள்கிட்ட வந்து கறி கேட்டால் கிலோ நாற்பது ரூபாயின்னு சொல்கிற, குட்டி மட்டும் இம்புட்டு அடிமாட்டு விலைக்கு கேட்குற. அட ஆமாக்கா, குட்டி ஒன்று அஞ்சஞ்சு கிலோ தான் தேரு. தோல் தலை குடல் இப்படி எல்லாத்தையும் சேர்த்து தானே முதல் பண்ணணும். அது நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வாரவிகளுக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன். ஒரு இருபத்தஞ்சி ரூபா சேர்த்து வச்சு கொடுங்கோ. எண்ணூற்றம்பது ரூபாய்க்கு கம்மி வராது வாத்தியாரே. நீ வேணாட்டி விட்டுட்டு போ, நான் ட்ரை மணி யாராச்சும் வருவாங்க, நான் கொடுத்துக்கிறேன். இங்கே பாருக்கா, பத்து ரூபாய் எச்சு கம்மி பார்க்காத, கையில் காசை வாங்கிக்கலாம். அவங்களுக்கெல்லாம் கொடுத்தின்னு வச்சுக்கோ, ஒரு மாதம் ரெண்டு மாதம் காசு கொடுக்காம இழுத்தடிப்பாங்க. நம்மக்கிட்ட அந்த வேலையே வேணாம், கையில் காசு வாங்கிக்கலாமாக்கா. அதுதானப்பா சொல்லிட்டே, இதுக்கு கம்மியெல்லாம் கட்டாது கட்டாது அக்கா. பாதி பணம் இப்போவே வாங்கிக்கிங்க, நாளைக்கு காத்தால பாதி கொடுத்துட்றேன். நம்மக்கிட்ட பாக்கி கீக்கிங்கிற பேச்சே கிடையாதுக்கா. உடச்சி சொல்லுக்கா, எண்ணூறுக்கு கொஞ்சம் கீழே வாக்கா. அங்கே பாரு, கீழே மேலேங்கிற பேச்சே வேண்டாம். சரியா எட்நூறுரூவா கொடுத்துரு. இப்போ ஒரு பேச்சு சொல்லி போட்டு பணத்துக்கு அப்புறம்பா இப்புறம்பான்னு இழுத்தடிக்கக்கூடாது. ஆமாம் சொல்லி போட்டேன். ஏக்கா தென்னுக்கா இப்படி சொல்கிற? எப்போவாச்சும் நான் அப்படி செஞ்சுருக்கிறேனா? சொன்னால் சொன்னதே. சந்தேகம் கையில் காசை கொடுத்து போட்டு குட்டி பிடிச்சிக்கிறேன், போதுமா? ஒரே விலை எழுநூற்றம்பது ரூபாக்கா, அதுக்கு மேலே போவாதுக்கா. இந்தாக்கா பிடிக்காச. இல்லை வாத்தியாரே இருக்கட்டு, இந்த விலைக்கு கொடுத்துன்னு வச்சுக்கோ, அவங்க அப்பா வந்து சண்டை கட்டுவார். சந்தைக்கு கொண்டு போனால் ஆயிரம் ரூபாய்க்கு விற்றுக்கலான்னு சொல்லிட்டு முடை எடுத்துகிட்டு பேசுவார். வேண்டாம் வேண்டாம், நான் கொடுக்கலிப்பா போப்பா. இங்கே பாருங்க, எனக்கு கொடுத்துன்னு சொன்னால் மாமனும் ஒன்றுமே சொல்ல மாட்டார். இன்னைக்கு நேத்தாக்கா பழக்கம், எத்தனை வருஷம் பழக்கம், பிடிக்கா காசை. இன்னொரு இருபத்தஞ்சி ரூபா சேர்த்தி கொடுவாதியாரு, கையில் பணம் வந்தாத்தே குட்டி கொடுப்பனாமா. ஏக்கா எங்காசு எங்கேக்கா போயிட போகுது, எங்கிட்ட இருந்தால் உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரிக்கா. சரிக்கா, பத்து ரூபா சேர்த்தி எழுநூற்றி அறுபது ரூபாக்கா பிடிச்சிக்கா. ஆஹ, எப்படி எட்நூறுரூவாக்கு போகும். விலையும் நான் உனக்காக விட்டுத்தேன் கொடுத்துட்டேன். இன்னும் ப ஏக்கா இன்னும் பத்து நாளைக்கு வச்சுருந்தா ரெண்டு மூணு படி சோளம் வைக்கணும். அப்போ அது பணம் இல்லையா? எல்லா வேலையும் சரியாக போயிருமாக்கா. இந்தாக்கா முன்பணம் பத்து ரூபா வச்சுக்கோ. இப்போ வீட்டுக்கு போயிட்டு பையன்கிட்ட முந்நூறுரூவா கொடுத்து அனுப்புகிற. கொடுத்துருவாதியாரே, அது இதுன்னு சாக்கெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காத. ஆமாம் சொல்லி போட்டேன். அக்கா இப்போவே குட்டி பிடிச்சிட்டு போகிறேன், நாளைக்கு கறிக்கு இதைத்தேன் கொடுக்கணும். பணத்தை பற்றி கவலைப்படாதீங்க, இப்போவே போய் பையன்கிட்ட கொடுத்து அனுப்புகிறேன். மீதியை ஞாயிற்றுக்கிழமை தாரேன், பிடிங்கிக்கும் காசை அப்படின்னு முன்பணத்தை கொடுத்துட்டு அந்த ஏவாரி ஆட்டுக்குட்டியை பிடிச்சிட்டு போகிறாரு அப்படிங்கிற ஒரு கொங்கு வழக்கு வட்டார வழக்கில் ரொம்ப அழகாக இந்த கதையை எழுதியிருப்பார். முதல்ல கொடுக்கவே இல்லைன்னு இருந்தாங்க. எப்படியெல்லாம் கொடுக்கறதுக்காக பேசி அவரோட விலைக்கு கொண்டு வந்து அந்த குட்டியை வாங்கிட்டு போகிறாரு அப்படின்னு. உண்மையிலே வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு அந்த வாய் திறமை, அவங்க என்ன பேசுனா அதிலிருந்து எடுத்து பேசி தனக்கான லாபத்தை எப்படி கொண்டு வரணும் அப்படின்னு பார்க்கக்கூடிய திறமை அந்த கிராமத்தில் இருக்க வியாபாரிகளுக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த கதை படிக்கும்போது உண்மையிலேயே அந்த கொங்கு வட்டார வழக்கில் படிக்கும்போது ஒரு நாமளே அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு உணர்வு கிடைக்கும். இவருடைய பெரும்பாலான கதைகள் இப்படி தான் இருக்கும். வேறு கதைகளோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். கதைகளை வாசித்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.